Praise the Lord, hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஆசீர்வாத மன்னா என்ற தேவனுடைய வார்த்தையின் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுதும் கர்த்தர் உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தாலும், ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கலங்கியிருந்தாலும், இப்பொழுது கர்த்தர் உங்களோடு பேசி உங்களை தைரியப்படுத்தி உங்களுக்காக அவர் காரியங்களை செய்வார். மனம் கலங்காதிருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 109ஆம் சங்கீதம் 21ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய கர்த்தாவே, நீர் உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ஆதரித்து உமது கிருபை நலமானதினால் என்னை விடுவித்தருளும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை ஆதரிக்கிறவராய் விடுவிக்கிறவராய் வெளிப்படுகிறார். பிரியமானவர்களே, தேவ ஜனங்கள் 430 வருஷத்தின் அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் விடுவித்தார். அதோடு விட்டுவிடவில்லை, அவர்களை 40 வருஷம் ஆதரித்து நடத்தினார். அக்கினி ஸ்தம்பம், மேகஸ்தம்பம் அவர்களை விட்டு விலகாதிருந்தது. அவருடைய போகிற பாதையெல்லாம் வனாந்திரம், ஆங்காங்கே ஆங்காங்கே நிறைய யுத்தங்கள், அநேக பற்றாக்குறைகள், அநேக வேதனைகள், அநேக சூழ்நிலைகள் நடுவிலும் கர்த்தர் கைவிடாமல் நடத்தினார், ஆதரித்து. உங்களையும் கூட இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், கடந்து வந்த பாதைகள் ஏதோ ஒரு போராட்டம் இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், வனாந்தரம் இருக்கலாம், இன்னும் மீள முடியாத சில சூழ்நிலைகள் கட்டப்பட்டது போல் இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்களை ஆதரித்து விடுதலையாக்க தேவ கிருபை நலமாய் இருக்கிறது. அல்லேலூயா. அவருடைய கிருபை நம்மேல் பெரிதாக இருக்கிறது மாத்திரமல்ல, அது நலமானது, நன்மையானதை ஆண்டவர் தருகிறார். அவர் நாமம் நமக்கு ஆதரவாய் இருக்கிறது. கவலைப்படாதிருங்கள். தேவன் உங்களோடு இருந்து உங்களை தொடர்ந்து உங்களையும் குடும்பத்தையும் பிள்ளைகளை நடத்துவார். அது மாத்திரமல்ல, இந்த நாட்களில் சனகெரிப்பினுடைய பயமுறுத்தல் நிமித்தம் எசேக்கியா ராஜா பயந்து போய் தேவ சமூகத்தை நோக்கி ஜெபிக்கிறான். வேதம் சொல்லுகிறது, 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில், இப்படி கர்த்தர் எசேக்கியாவையும் எருசலேமின் குடிகளையும் அசீரியனுடைய ராஜாவாகிய சனகெரிப்பின் கைக்கும் மற்ற எல்லாருடைய கைக்கும் நீங்கலாக்கி ரட்சித்து அவர்களை சுற்றுப்புறத்தாருக்கு விலக்கி ஆதரித்து நடத்தினார். அல்லேலூயா. அவன் பயமுறுத்தினது நிமித்தம், அவன் பேசின வார்த்தை நிமித்தம் எசேக்கியா ராஜா தேவனை நோக்கி பிரார்த்திக்கிறான், வேண்டுதல் செய்கிறான். இன்றைக்கு வேண்டுதல் செய்கிற பிள்ளைகளை ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆதரித்து நடத்துவார். சூழ்நிலைகளை பார்க்காதிருங்கள், மனுஷர் பயமுறுத்தலை பார்க்காதிருங்கள், பற்றாக்குறை பார்க்காதிருங்கள், அநேக யுத்தங்கள் சூழ்ந்தாலும் கவலைப்படாதிருங்கள். ஜெபம் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஜெபம் உங்களை விடுதலை ஆக்கும். ஆதரித்து கர்த்தர் நடத்துவார். அது மாத்திரமல்ல, உங்கள் கவலையெல்லாம் வைத்து விடுங்கள் என்று சங்கீதம் 55:22 கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நாம் பாரத்தை சுமந்து கொண்டிருந்தால் நமக்கு விடுதலை வராது. துக்கம், கண்ணீர், பாடு, கவலை எல்லாத்திலும் நாம் உள்ளத்தில் வைத்து கொண்டிருந்தால் ஜெபிக்க முடியாது, உற்சாகம் இல்லாமல் இருப்போம். நம்முடைய குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி வராது. நமக்குள்ளாக ஒரு வேதனை இருக்கும். ஆனால் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், அவர் மேல் பாரத்தை வைத்து விடுங்கள். குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, வியாதி பிரச்சனை, வேலையில பிரச்சனை, எவ்வளவு காரியம் உங்களுக்குள்ள இருந்தாலும், ஆவிக்குரிய வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை இருந்தாலும் கர்த்தர் மேல் பாரத்தை வைக்கும் பொழுது அவர் சிலுவையின் அன்பிலே நம்மை ஆதரிப்பார். அவருடைய சமாதானத்தில் ஆதரிப்பார். அவருடைய பரிசுத்த வார்த்தையிலே, பரிசுத்த ஆவியிலே நம்மை ஆதரித்து நடத்துவார். ஜெபிப்போமா? கண்களை மூடி ஒப்பு கொடுங்கள். பரலோக பிதாவே, எங்களை ஆதரிக்கிறவரும் விடுவிக்கிறவருமாய் வெளிப்பட்ட நல்ல தகப்பனே, உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் நீர் தொடர்ந்து எல்லா வனாந்தரத்திலும் எல்லா விதமான விரோதிகள் மத்தியிலும் சுற்றுப்புறத்தார் மத்தியிலும் ஆண்டவரே நீர் ஆதரித்து நடத்துகிறவராய் இருக்கிறபடினால் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொரு உள்ளத்தையும் இப்பொழுது விடுதலையாக்கும். எவ்வளோ பாரம், கவலை, துக்கம், வேதனை, பாரங்கள் இருந்தால் அதையெல்லாம் உண்மையில நாங்கள் வைத்து நீர் எங்களை ஆதரித்து நடத்துகிறவர் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உம்முடைய வார்த்தைகளை நம்பி விசுவாசித்து வாழ உதவி செய்யும். ஒவ்வொரு ஆண்டவரே குடும்பத்தையும், கணவன் மனைவியும், வாலிப பிள்ளைகளையும், ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆதரித்து நடத்துகிறவர் இப்பொழுது தொடுகிறதற்காய் நன்றி. பலப்படுத்தும், ஆசீர்வதியும், கிருபை பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஆதரிப்பார், விடுவிப்பார். அவரையே நாம் சார்ந்து கொள்வோம்.